கண் திருஷ்டியை வந்துட்டு பெரிய ஆபத்து. எவ்வளோ மேல் உச்சியில் இருந்தால் கூட படுகுழிக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி கண் திருஷ்டிக்கு இருக்குது.
கொண்டு வந்து சேர்த்து.
பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, ஒரே நாளில் அவங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். அந்த மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் மந்திரிக்கும் போது இறைவன் படைச்சதில் சிறந்தது மனிதன் தான். ஏன்னா வந்து ஒமா ஹலகத்துல் ஜின்னவல் இன்ச இல்லா லியஅபுதூன், ஜின்னு வர்க்கத்தையும் மனுஷ வர்க்கத்தையும் எதுக்காக படைத்திருக்கிறதோ இறைவனுக்கு ஆராதனை செய்யறதுக்காக தான் படைத்திருக்கிறது.
அதாவது அந்த லேண்ட் வந்து எவ்வளோ சேல் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஸோ வீடு கட்டுற பிளான் பண்ணலாம், அந்த மாதிரி ஏதோ ட்ரை பண்ணால் கூட அந்த விஷயம் வந்து ஒத்து கிடைக்க மாட்டேங்குது.
அந்த கிணறு நிறைய பேர் வந்துட்டு அது ப்ராப்பராக இது பண்ணாமல் கிணறை மூடிடும். மூடும். ஏன்னா அந்த கிணறுக்குள்ளே தான் ஜி காஃபிர் ஜின்னோட வாசஸ்தலம்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிஸ்மி ஆன்மீகம் நிறுவனர் ஹஸ்ரத் ஷாஹுல் ஹமீத் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
இப்போ இன்னொரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாலும் சரி, எவ்வளோ முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் வந்து ச ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் வந்து அவங்களுக்கு பிஸ்னஸில் வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அந்த லாஸுங்கிற விஷயம் மட்டுமே வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னுலாம் தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து எதனால் ஏற்படுது? இது வந்து நேச்சுரலாக ஏற்படுமா, இல்லை யாராச்சும் இந்த மாதிரி செஞ்சால் கூட இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அது நேச்சுரலாகவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, செஞ்சாலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் வந்து கண் திருஷ்டியால், அதாவது கண் திருஷ்டி, கிரகநில மாற்றம், எதிரிகளால் உள்ள தீமை, அதாவது பிளாக் மேஜிக்கு, கெட்ட இதனாலேயும் வரும். திடீர்னு வந்துட்டு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது அவனோட வளர்ச்சியை பிடிக்காதவங்களுக்காக பண்ணுற விஷயங்களும் இருக்கிறது. இல்லைன்னா வந்துட்டு கண் திருஷ்டி திடீர்னு வந்து வளரும்போது பரவாயில்லையே அவன் எப்படி இருக்க அப்படின்னு அந்த கண் திருஷ்டியை வந்துட்டு பெரிய ஆபத்து. எவ்வளோ மேல் உச்சியில் இருந்தால் கூட படுகுழிக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி கண் திருஷ்டிக்கு இருக்குது.
கொண்டு வந்து சேர்த்து.
கண் திருஷ்டி சொல்கிறது நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது, ரொம்ப ஆபத்தானது. செய்வனையோடையும் பில்லி சூனியத்தோடையும் ஜின்னு தொல்லையினோடையும் அதிகமானது. கண் திருஷ்டி சொல்கிறது ஒரு பிசாசு வகையானது தான் அது.
ஓகே.
அந்த கண்ணு வந்துட்டு அந்த கண்ணுன்னு எல்லாரோட கண்ணும் இல்லை, பொறாமல் பிடிச்சவன் கண்ணு தான் அதை வந்துட்டு ரொம்ப வினையாக மாறுது.
கண்ணு.
அந்த மாதிரி விஷயங்கள்னால வருது. சிலவங்களுக்கு வந்து அந்த டைம் மாற்றம்னு சொல்லும், கிரகநிலை மாற்றம், அந்த பிரச்சனைகளால் வரும். சிலவங்களுக்கு சொந்த வீட்டில் ப்ராப்ளங்கள் ஏதாவது மாற்றங்கள் இருக்குது, வாஸ்துபடியான ப்ராப்ளங்களோ இல்லைன்னா அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருந்தால் கூட அவனுக்கு பிஸ்னஸில் தோல்வி வரும்.
ஓகே.
அப்போ அதுக்கு நம்ம நிறைய பேர் அந்த மாதிரி நம்மகிட்ட வரும்போது அவங்களோட சா இது பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னாலே சில பிஸ்னஸ் ஆளுங்களெல்லாம் பெரிய பெரிய பிஸ்னஸ் ஆளுங்களெல்லாம் வரும்போது அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு நம்ம வந்துட்டு மந்திரிக்கும். மந்திரிக்கணும்னு சொல்லும்போது குர்ஆனை வந்துட்டு குர்ஆனையும் திக்ரையும் அஸ்மாவுல் ஹுஸ்னையையும் எல்லாமே வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னாலே அந்த ஒரு மூன்றரை மணி நேரம் மந்திரிப்பாங்க. மூன்றரை மணி நேரம் மந்திரிக்கும் போது அதில் வந்துட்டு நாங்கள் முட்டை, தேங்காய், ஸோ பல விஷயங்களெல்லாம் உள்படுத்திட்டு அவங்களுக்கு அந்த உடம்பில் இருக்கிற நெகட்டிவை நம்ம ரிமூவ் பொடி பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்கள் பெரிய லெவல்லெல்லாம் அவங்களுக்கு உடனே சரி எனக்கு டைம் இல்லை, டைம் இல்லைனாலே வந்துட்டு ஏதாவது பிஸ்னஸ் பெருசாக பண்ணணும்னு சொல்லும்போது அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு நம்ம வந்துட்டு ஒரு நாளிலே வந்துட்டு என்ன பண்ணி கொடுக்கும், அந்த பிளாக் பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, ஒரே நாள்லேயே அவங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும்.
ஓகே.
அந்த மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் மந்திரிக்கும் போது அவங்க எழுந்திருக்கும் போதே உடம்புலேருந்து பாரத்தை இறங்கி போயிட்டு நிறைய பேர் என்ன சொல்லுவோம்னாலே என் உடம்பு அவ்வளோ பாரமாக இருந்துச்சு, அப்படியே நீங்கள் மந்திரிக்கும் போது அப்படியே பாரம் அப்படியே இறங்கி போயிடுச்சு, இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தெளிவாக இருக்குன்னு சொல்லும். அதே வந்து அடையாளம் அவங்களோட பிரச்சனை கிளியர் ஆயிடுச்சுன்னு.
பிரச்சனை போ ம்.
அதுக்கப்புறம் போயிட்டு நல்லா குளிச்சு டய படுத்து தூங்கி முடிஞ்சதுக்கப்புறம் அப்படி எப்படி இருந்தாலும் அது ஒரு புத்துணர்வோடு வரும். அதுக்கப்புறம் அவங்களோட பாதை, அதாவது இது லோக்காகி கிடக்கிற டோரு கூட ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அவன் போகிற பாதையை வந்து போகும்போதே போகும்போது எல்லா பாதைகளும் ஓப்பன் ஆகிற மாதிரி எல்லா சூழ்நிலைகளும் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணுன்னாலே நம்ம வந்து இந்த குர்ஆனை படித்து இதெல்லாம் படித்து அவங்களுக்குள்ள தாயத்தாக இருந்தாலும் சரி, தகடாக இருந்தாலும் சரி, பர்ஸில் வச்சுக்கிறதுக்கு, பாக்கெட்டில் வச்சுக்கிறதுக்கு, கல்லாவில் வச்சுக்கிறதுக்கு, வீடு பாதுகாப்புக்கு, உடம்பு பாதுகாப்புக்கு, தொழில் பாதுகாப்புக்கு, இந்த மாதிரி அனைத்து விஷயத்துக்குள்ள எந்திரங்களும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதில் கடைகளாக இருந்தனால் பெரிய பெரிய ஃப்ரேமில் வந்துட்டு மாட்டிட்டு அச்சரங்களும் மாட்டி கொடுப்பாங்க. சர்வசக்தி வசீகரணத்துக்குள்ள எந்திரங்கள் இருக்குது, அதை வாங்கி இது பண்ணி கொடுப்பாங்க. தோட தொண்ணூற்றி எட்டு வகையான பிசாசிலேருந்து பாதுகாப்பாக இருக்கும். இந்த மாதிரி கண் திருஷ்டி, pillisooniyam, ஏவலுந்தில் பாதுகாக்கிறதுக்குள்ள சக்தி வாய்ந்த ஏலஸ் இருக்குது, அது பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் கட்டி முடிச்சதுனாலே அவங்களுக்கு உடம்பு பாதுகாப்பாயிடுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த அவனுக்கு என்ன பண்ணணும்னா தொழில் பாதுகாப்பு. தொழில் பாதுகாப்பான அனைத்து விதமான அச்சரங்களும் இருக்குது. அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது தொழில் பாதுகாப்பாயிடும். அப்போ இதெல்லாம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியில் எங்கே போகணும், வீடுக்கு போகணும். வீட்டுக்கு போகும்போது வீடையும் நம்ம பாதுகாப்பு பண்ணி கொடுக்கணும். அப்போ வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகள் இருக்குது, தீய சக்திகள் இருந்தனாலே அவங்கள விரட்டக்கூடிய உள்ள எந்திரங்களும் அச்சரங்களும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணும்போது அது அவங்க வீட்டுக்குள்ளே வச்சு அவங்க வீட்டுக்கு ப்ராப்பரான அதை வேண்டதெல்லாம் வச்சு அங்கே நிறைய விஷயங்களெல்லாம் செய்யணும்னு செஞ்சு இருபத்தோரு நாளுக்கு சாம்பிராணி புகை போடும்போது அதில் வந்துட்டு சர்வ ஐஸ்வர்யத்துக்குள்ளே தூபத்துக்குள்ளே ஒரு பேப்பரெல்லாம் எழுதி அதில் மந்திரங்களெல்லாம் எழுதி அதே புகை வந்து வீடு ஃபுல்லாக காமிக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளேயும் சர்வ ஐஸ்வர்யம் வரும்.
ஓ.
அது மாதிரி வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணணும். வீடை வந்துட்டு ஒற்றையாக அடிக்க, அதாவது டெய்லி பெருக்கி சுத்தமாக பண்ணணும். அதே மாதிரி சாயங்காலம் டைமில் வந்துட்டு வீடு வந்துட்டு தொடப்ப பெருக்கிறதுக்கோ குப்பை போடுறதுக்கோ இருக்கக்கூடாது. ரொம்ப பக்தியோடு இருக்கணும். அந்த காலத்துலெல்லாம் ஆறு மணி ஆயிடுச்சுனாலே வீட்டுக்கு முன்னாடி விளக்கு வச்சு நல்ல பிரார்த்தனையோடு தான் எல்லாருமே பண்ணுவாங்க. இப்போ காலத்தில் லைட்டு வந்துச்சு, லைட்டை போட்டுட்டு நல்லா சுத்தமாக இருந்து அந்த ஈவினிங் டைம் ஆயிடுச்சுனாலே ப்ரேயர் பண்ணி வீட்டுக்குள்ளே ஐஸ்வர்யத்தை கொண்டு வரணும். இப்போ எல்லாமே மக்களுக்கு டைம் இல்லை.
ஓகே.
ஏன்னா உழைக்கணும் ஓடணும் அப்படின்னு இருக்கிறதுனால சொந்த வீட்டில் சமையல் கூட நிறைய பேர் மறந்து போச்சு.
அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட் இருக்கு.
எல்லாம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறது, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறது, ஊபரில் ஆர்டர் பண்ணுறது, இந்த மாதிரி காலங்கள் மாறி போகுது.
அப்படின்னு போயிட்டாங்க.
ஃபாஸ்ட்டாக இருக்குது. அது இங்கேருந்து மட்டும் இல்லை, உலகத்தில் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது.
உலகம் ஃபுல்லா அப்படிதான் இருக்கு.
அதனால நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. அது ஒரு வேலை பெனிஃபிட்டு கூட தான். ஏன்னா வந்து நம்ம ஒரு நாளுக்கு வீட்டில் ஐநூறுக்கு ஒரு சமைக்கிறதுக்கு ஆகும்னாலும் நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட சப்போஸ் முந்நூறுரூவா தான், அது கூட இருநூறுவா மிச்சம் பண்ணலாம்.
புரியுது.
ஆனால் உடம்புக்கு கெடுதல் இருக்குமா இல்லைன்றது நம்மளுடைய ஹெல்த்தை பொறுத்து தான் நம்ம அதை இது பண்ணணும். அதே மாதிரி நம்ம நினச்ச மாதிரி ஃபுட்டுகள் அதே மாதிரி கரெக்டான டைமுக்கு அன் டைம்லேருந்து நம்ம வெளியே போயிட்டு நான் சாப்பாடு நகை நான்வெஜ் ஏதாவது சாப்பிட்டெல்லாம் அன் டைமில் வரும்போதெல்லாம் நம்ம கரெக்டான டைமில் கால் கையெல்லாம் கழுகி உள்ளே போகணும். இந்த மாதிரியெல்லாம் விஷயங்களெல்லாம் போகும்போது என்ன ஆகுனாலும் அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும்.
புரியுது.
இப்போ அது நிறைய பேர் என்ன பண்ணுனாலும் வந்து டயர்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து அவ ஏதாவது நெகட்டிவாக இருக்கும், அதே நம்ம கூடயே வரும். அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே எவ்வளோ லைட்டு போட்டாலும் எவ்வளோ இது பண்ணாலும் இருண்டடைச்சி தான் வீடு இருக்கும். அப்போ அவனுக்கு என்ன ஆகும், அவன் போகிற பிஸ்னஸாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி அவனுக்கு வெற்றி இருக்காது, தோல்வி தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு எங்களை மாதிரி ஹசரத்துங்கள்ட்டு வந்துட்டு கேட்பாங்க, என்ன பண்ணணும் ஹசரத், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, ஹசரத் இந்த மாதிரி இது இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்மளை அது அனலைஸ் பண்ணும். இது எதனால், இவருக்கு என்ன வந்துச்சு, எதனால் வந்தது எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்காக என்ன செய்ய வேண்டியதோ அது கரெக்டான முறையில் நியாயமான முறையில் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களோட வெற்றிக்காக நாங்கள் துஆ செய்வோம். நாங்கள் ஒன்றும் வந்துட்டு நம்மளும் சாதாரண மனுஷன்தான்.
ம்.
நம்ம கூட வேறு எந்தவித ஹெல்ப்புக்கோ வேறு நிறைய பேர் சொல்கிற மாதிரி ஜின்னோ வேறு ஏதாவது இது நான் சக்திகளோ எல்லாம் கிடையாது. நம்ம வந்துட்டு சாதாரணம். இறைவன் படைச்சதில் சிறந்தது மனிதன் தான். அதே மாதிரி வந்துட்டு நிறைய பேர் சொல்லும் ஜின்னை வச்சுட்டு vasiyam பண்ணி அது இது பண்ணும். ஆக்சுவலி ஜின்னை வச்சு vasiyam பண்ணுறதெல்லாம் இருக்குது, அது நம்ம ஒரு வேறு டிபேட்டாக நம்ம பேசலாம். ஏன்னா வந்து ஒமா ஹலக்கத்துல் ஜின்னவல் இன்ச இல்லா லியஅபுதுன், ஜின்னு வர்க்கத்தையும் மனுஷ வர்க்கத்தையும் எதுக்காக படைத்திருக்கிறது?
ம்.
இறைவனுக்கு ஆராதனை செய்யறதுக்காக தான் படைத்திருக்குது.
ம். வணக்கம் செலுத்துவதற்காக.
அப்போ என்ன பண்ணணும்? அப்போது நம்ம வந்துட்டு கரெக்டான இறை அச்சத்தோடு, அது என்ன மதமாக இருந்தாலும் சரி, அவனவனோட நம்பிக்கையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை தௌசண்ட் பர்சன்டேஜ் நம்பிக்கையோடு இருக்கணும். அதே மாதிரி தொழில் வெற்றி பெறணும்னா அவனுக்கு தன்னம்பிக்கை இருக்கணும்.
அவன் எந்த விஷயத்துக்காக கால் எடுத்து வச்சாலும் முன் வச்ச கால் பின் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வேணும்னாலே அவருக்கு குருநாதரோட சப்போர்ட்டு வேணும், மாதா பிதாவோட கு சப்போர்ட் வேணும், அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட குருநாதரோட ஆசீர்வாதத்தோடையும் எல்லாம் ஆரம்பிக்கும் போது தான் அவனுக்கு பிஸ்னஸில் வெற்றி கிடைக்கும்.
ம்.
அப்போ தான் அவன் மேல் நோக்கி போகும். அப்போது அந்த மாதிரி மூணு அந்த மூணு சக்திகளோடையும் பவர் அவங்களுக்கு இருக்கும்போது எந்த துர்சக்திகளும் அவங்கள அண்டாது.
கிட்ட வரும்.
அப்போ அவங்களுக்கு முன்னேறி போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி எப்போவுமே வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய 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 வெற்றி பெற்ற பிஸ்னஸ் மேனாக இருந்தால் கூட சரி, அவனுக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பேசுகிறோம், இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பேசுகிறோன்னு சொல்லு. எதுக்காகனாலும் அந்த குரு கிட்ட டிஸ்கஸ் பண்ணும். நான் இந்த மாதிரி ஆரம்பிக்க போகிறோம், இல்லை மாதிரி இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், இல்லைன்னா இந்த வேலைக்கு போக போகிறோம், இந்த வேலை எனக்கு செட் ஆகுமா, இந்த வேலைக்கு எனக்கு சேர்ந்தனாலும் அது வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்குமா, அப்போ அவங்கள அந்த குரு வழி நடத்தும். அப்போ அந்த குருவோட பிளெஸ்ஸிங்கோடு இருக்கும்போது அவருக்கு எந்த சக்தியும் அவங்கள வராது. அது அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் எல்லாருக்கும் எல்லா பிஸ்னஸ் பண்ணுறவனுக்கிட்ட நான் என்ன சொல்லக்கூடியதுனால, தன்னம்பிக்கையோட இறை அச்சத்தோட முன் முன் வச்ச கால் பின் வைக்காமல், தோல்வி அடையிற மாதிரி சூழ்நிலை இருந்தால் கூட அது எனக்கு நான் ஜெயிக்க பிறந்தவன் அப்படி சொல்லி அவன் முன் முன்னுக்கு போனான்னா அவனுக்கு கட்டாயம் அவனுக்கு வெற்றி இருக்கும்.
அதாவது அந்த லேண்ட் வந்து எவ்வளோ சேல் பண்ண ட்ரை பண்றாரு. ஸோ வீடு கட்டுற பிளான் பண்ணலாம், அந்த மாரி ஏதோ ட்ரை பண்ணா கூட, அந்த விஷயம் வந்து ஒத்து கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸே ஆக மாட்டேங்குது. ஏதோ ஒரு விஷயத்தினால அது அப்படியே தடப்பட்டு போயிருது. அப்படியே அது எல்லாமே ஸ்டாப் ஆயிடுது. அந்த இடத்துல மட்டும் தான் அந்த மாரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றாங்க. ஸோ இது எதனால ஏற்படுது இந்த பிரச்சனை ஆக்சுவலா?
அது சொல்ல போனோம்னாலே அதில் நிறைய விஷயம் ஞா- நல்ல ஒரு சூப்பரான கேள்வி நீங்கள் கேட்டிருக்கோம். எங்கிட்டும் நிறைய பேர் இடம் விற்கணும், இடம் சேல்ஸ் ஆகல, ரொம்ப நேரமாக நான் பல முயற்சிகளும் பண்ணியாச்சு. கிட்ட வரும் புரோக்கரு வந்துட்டு எங்கிட்ட சொல்லுவாங்க, மீடியேட்டருங்களை வந்துட்டு நாளைக்கு சிட்டிங் வச்சுருக்கோம், நாளைக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம், நாளைக்கு முடிய போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
அந்த மாரி.
அந்த டைமில் அவங்களுக்கு என்ன ஆகுதுனாலே அந்த நிமிஷத்தில் வச்சது தள்ளி போகும், ஏதாவது பிரச்சனையாக இருக்கும். ஒருவேளை வரும்போது பையர் வேற வேற போகிறவன வாங்க போகிற ஆளாக இருந்தனாலே அவங்களுக்கு ஏதாவது சின்னதாக வந்துட்டு கா ஏதாவது ஆக்சிடென்ட் மாதிரியோ இல்லைன்னா வேறு ஏதாவது தடங்கல் மாதிரியோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் ஏற்படும். இல்லைன்னா கொடுக்க போகிறவனுக்கு வீட்டுக்குள்ளே ஏதாவது சிம்டம்ஸு ஏதாவது ப்ராப்ளங்கள் வந்து அது அவனுக்கு போக முடியாமல் தடங்கல் வரும். இந்த மாதிரி இது இருக்குனாலே காலி லேண்டாக இருந்தனால் அந்த லேண்டுக்குள்ளே இந்த துர் ஆத்மாவோடையும் காஃபிர் ஜின்னோடையும் தொல்லை இருக்கும்.
ஓ.
அந்த மாதிரி நான் அவங்களுக்கு வாழறதுக்குன்னு ஒரு இடம் வேணும். சம நிரப்பார சமமாக இருக்கலாம், வெளி வெட்ட வெளியத்தோடு இருக்கிற இடத்துல தான் காஃபிர் ஜின்னுங்க துராத்மாங்களெல்லாம் வாழும். துராத்மாங்களும் காஃபிர் ஜின்னுங்களும் எங்கெல்லாம் வாழும்னாலே கடல் மத்தியில், ஆறு, பாலைவனம், உயரமான மலை பிரதேச மலை மேலே இருக்கிற மரங்கள், ஆலமரம், அத்தி மரம், அதே போல் முருங்கா மரம், அதுபோல் புளிய மரம், இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து துராத்மாக்களுக்கு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், சில ஏதாவது ஒரு காலி லேண்டில் ஏதாவது பெரிய மரம் இருக்குன்னாலே அதில் வசிக்கக்கூடிய துராத்மாக்கள் இருக்கும், காஃபிர் ஜின்னுங்க இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்களுடைய வச வாசஸ்தலம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணும்போது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி சில லேண்டில் சில வீட்டில் ஏதாவது ச லேண்டெல்லாம் சேல்ஸ் பண்ணிருக்கனால அது சிலவங்க அந்த காலத்துலலாம் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கான லேண்டாக இருக்கும். எல்லாமே விவசாயம் பண்ணுறது லேண்டாக இருக்கும். அதிலெல்லாம் கிணறு குளிச்சிருக்கும்.
ஓகே.
அந்த கிணறு நிறைய பேர் வந்துட்டு அது ப்ராப்பராக இது பண்ணாமல் கிணறை மூடிடும். மூடும். ஏன்னா அந்த கிணறுக்குள்ளே தான் ஜி காஃபிர் ஜின்னோட வாசஸ்தலம் ஆழமான கிணறுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ வந்துட்டு அந்த நீர்பூ அதாவது நம்ம இந்த இதில் சொல்லும்போது நீர்பூதம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, நிறைய கதைகள்.
அந்த மாதிரி அந்த பூதம் சொல்கிறது வந்துட்டு இஸ்லாத்தில் ஜின்னு, பூதம் வகைனாலும் சைத்தான்னு சொல்கிறதெல்லாம் ஜின்னு வகையில் பட்டது. ஜின்னுன்னாலே நெருப்பால் படைத்த, புகையில்லாத நெருப்பால் படைத்தது.
நெருப்பால் படைக்கப்பட்டது.
மனிதனை வந்து மண்ணால் படைத்தது. அப்போ வந்து அதுலேருந்து அது நிறைய ஹிஸ்டரி இருக்குது, நம்ம அந்த பக்கம் போகணும். அப்போ இந்த மாதிரி இது உங்களை டிஸ்டர்ப் பண்ணும்போது என்ன ஆகும்னாலே அவங்க வந்துட்டு நம்மளை பரம்பரை பரம்பரையாக பிரச்சனை பண்ணும். பிரச்சனை பண்ணும்போது நம்மளுக்கு அது விற்க முடியாது. எத்தனையோ இருக்குது, சிட்டிக்குள்ளே இருக்குது, பாலடைஞ்சு உள்ளே போக முடியாமல் எத்தனையோ வீடு இருக்குது. அதுக்குள்ளே வீட்டுக்கு போனோன்னாலே அதை இந்த மாதிரி துராத்மாக்களோட ஜின்னு தொல்லையாவில் வந்துட்டு ரொம்ப பேர் அவஸ்தை. எத்தனையோ எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் இருக்குது. நேரத்தை கூட நான் வந்துட்டு ஒரு வீட்டோட விஷயத்துக்காக நான் விழுப்புரத்தில் இருக்கிற ஒரு வீட்டில் பையனை மந்திரிச்சு, அவங்க பையனை மந்திரிக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டுக்கு போன உடனே அவனுக்கு ஆரம்பித்தாச்சு. அவனுக்கு அந்த வீட்டுக்குள்ளே நிற்க முடியல. கடைசியில் அந்த பையனை நான் எங்கேயோ ஹோமில் தான் கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது.
அந்த ஒரு
அப்போ இதெல்லாம் வந்துட்டு துர ஆத்மாக்களோடையும் காஃபிர் ஜின்னோடையும் பிரச்சனை ஒன்று. ரெண்டாவது எப்படின்னாலும் வந்துட்டு இந்த லேண்டு சேல்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம்னாலே அந்த காலத்துலெல்லாம் கூட்டு சொத்தாக இருக்கும், பரம்பரையாக சொத்தாக இருக்கும். அதாவது நம்ம கிராண்ட் ஃபாதரு அவங்களோட ஃபாதரு அவங்களோட ஃபாதரு சொத்தாக இருக்கும். அந்த மாதிரி சொத்து என்ன பண்ணுவோன்னாலே அது பிரிக்கிறதுக்கு அவங்க திடீர்னு அவங்க ஏதாவது இதில் விபத்தில் இறந்துருக்கும். அப்போ அந்த விபத்தில் இறந்தவங்களே அது ஒரு துராத்மாவாக மாறும். அது சிலது செய்வனையால் இருக்கலாம். செய்வனால இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் அந்த ஒரு அந்த விபத்துலெல்லாம் இருக்கும்போது அது அந்த ஆத்மா துராத்மாவாக மாறுது. அந்த மாதிரி அந்த சொத்தெல்லாம் இருக்கும்போது இந்த பேர குழந்தைங்களுக்கு அது விற்கணுன்னாலே பிரச்சனையாகும். அது இது விற்க முடியாது. அப்போ என்னன்னா ஏதாவது ஒரு தடங்கல் வரும். அப்போ அது சரி பண்ணுறதுக்கு அந்த இடத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் போய் செஞ்சு அவங்களுக்கு தேவையானது அந்த காலி லேண்டாக இருந்தனால அதுக்கு நாலு மூலையிலும் அந்த மத்தியத்திலும் புதைக்கிறதுக்காக தகடு ரெடி பண்ணி கொடுத்து அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது சிலவங்களுக்கு வந்துட்டு பயங்கரமாக மிராக்கலாக ஒரு மாதத்துல நடந்தவங்களும் இருக்குது. அதுக்கு சிலவங்களுக்கு ரெண்டு நூற்றி இருபது திவசம் தான் நாங்கள் அதிகபட்சமாக சொல்கிறது. நூற்றி இருபது திவசத்துக்குள்ளே இந்த மாதிரி பண்ணோம். அப்போ வந்துட்டு நம்ம இஸ்லாத்து ஆளாக இருந்தனால அவங்கள அஞ்சு வேளை தொழுகை படிக்க சொல்லி, அப்புறம் நான் நூற்றி இருபது செலவாத்து ரசூல் நபிகள் நாயகம் பேரில் செலவாத்தையே தினமும் சுபு தொழுகை முடித்ததுக்கப்புறம் அவங்கள படிக்க சொல்லும். படித்து அவங்களுக்கு சில திக்கர்களில் படிக்க சொல்லும்போது அதுவும் படிக்கும்போது இவங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த லேண்டை விற்கக்கூடிய விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கும்.
கிடைச்சு.
அப்படியே நடந்து ஒருத்தருக்கு லேண்டு விற்று நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒருத்தர் வந்துட்டு ஒரு காரு கூட வாங்கி கொடுத்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இறைவனுக்கு ஸ்துதி.
இந்த விஷயத்தை பற்றி நிறைய வந்து ப்ரீஃபாக நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.